Hello friends, அடிப்படை ஆங்கிலம் முதல் அயல்நாட்டு ஆங்கிலம் வரை கற்றுக்க நீங்கள் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
இன்றைக்கி நாம் நாலு common English words-ஓட difference-ஐ தமிழில் சிம்பிளாக பார்க்க போகிறோம். முதல் வேர்ட் enough. Enough அப்படின்னா ஒரு விஷயமோ ஒரு பொருளோ தேவையான அளவு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். தமிழில் அதுக்கான எக்ஸாக்ட் மீனிங் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணுன்னா போதுமானது. சரி, இப்போ ஒரு உதாரணத்துக்கு போகலாம். I have enough money. I have enough money. எனக்கு போதுமான பணம் இருக்குது அல்லது என்னிடம் போதுமான பணம் இருக்குது. இது நான் சொல்லுங்க, யாரோ ஒரு அதிகமான வசதி படைத்து ஒரு நபர் சொல்கிறத நினச்சிக்கலாம். அடுத்த உதாரணம், this is enough for me. This is enough for me. எனக்கு இது போதும். அப்போ enough என்ற இந்த வார்த்தையானது அதிகமாக தினசரி ஆங்கிலத்தில் நாம் பயன்படுத்தலாம். இரண்டாவது ஆங்கில வார்த்தை SUFFICE. SUFFICE இது வந்து கொஞ்சம் ஸ்டைலாக கொஞ்சம் ஃபேன்சியாக நம்ம ஆங்கிலத்தில் இனஃப்க்கு பதிலாக பயன்படுத்தலாம். ஏறக்குறைய SUFFICE enough ரெண்டுமே ஒரே மாதிரியான அர்த்தத்தை தான் கொடுக்கும். சரி, சஃபைஸ்க்கு தமிழில் இதுவே போதும், இதுவே போதும் அப்படின்றது தான் ரொம்ப ஃபார்மலான ஒரு மீனிங்காக இருக்கும். சரி, ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். ஒரு செயலை செய்து முடிப்பதற்கு நம்ம இப்படி சொல்லலாம். Two days will suffice. Two days will suffice. இரண்டு நாள் போதும். இன்னொரு உதாரணம், this explanation will suffice. This explanation will suffice. இந்த விளக்கமே போதும். அப்போ சஃபைஸ்ன்ற இந்த வார்த்தை ரொம்ப ஃபார்மலான இங்கிலீஷில், எக்ஸாமில், ஏதாவது அஃபிஷியல் ரைட்டிங்கில் நாம் பயன்படுத்தலாம். மூணாவது இங்கிலீஷ் வேர்ட் adequate. Adequate அப்படின்னா ஓகேவா இருக்குது, ஆனால் சூப்பராக இல்லை. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா not bad, at the same time not great. Adequate தமிழில் பரவாயில்ல, ஏதோ ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது, ஒத்துக்கிற மாதிரி இருக்குது. சரி, ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். His marks are adequate. His marks are adequate. Mark ஓகேவா இருக்குப்பா, சரி பரவாயில்ல விடு, இந்த முறை பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லும் பொழுது இந்த மாதிரி adequate பயன்படுத்தலாம். இன்னொரு உதாரணம், the room is adequate. The room is adequate. இந்த ஒரு ரூமானது யூஸ் பண்ணுற மாதிரி பரவாயில்லையா இருக்குது, ரொம்ப வசதியாக ரொம்ப ஆடம்பரமாக இல்லை, ஓகேவா இருக்குது.
அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியம். இதில் ஒரு சின்ன நுவான்ஸ் அல்லது ஒரு சூட்சமம் இருக்குன்னு கூட சொல்லலாம். Will do. Will do அப்படின்றது ரெண்டும் சேர்ந்தாப்புல ஒரு வேர்ப் கிடையாது. ஃப்ரேசஸ்ன்னு சொல்லலாமா? அதுவும் கிடையாது. இது என்ன சொல்லணும்னா வேர்ப் ஃப்ரேஸ் அப்படின்னு நாம் சொல்லணும். ஏன்னா வில் அப்படின்றது ஒரு மாடல் ஆக்சிலரி வேர்ப். எதிர்காலத்தில் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போகிறோம்னா நம்ம அதை வில் பயன்படுத்தலாம். கேள்வியில் கூட நம்ம கேட்கலாம். டூ அப்படின்றது தான் இங்கே மெயின் வேர்ப் அல்லது பேஸ் ஃபார்ம் அப்படின்னு கூட சொல்லலாம். So together these two should be called as verb phrase, not phrases. அப்போ இந்த will do நம்ம வந்து கேஷுவலாக ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருக்கும் பொழுது பயன்படுத்தலாம். எந்த மாதிரி ஒரு அர்த்தத்தில் பயன்படுத்தலாம் அப்படின்னா, சரி பரவாயில்ல, இது எனக்கு போதும். Is Friday okay? Yeah, Friday will do. This place will do. இந்த இடம் எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி கேஷுவலாக ஃப்ரெண்ட்ஸ்க்கு மத்தியில் நாம் பயன்படுத்திக்கலாம்.
நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, அந்த பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. அடிப்படை ஆங்கிலம் முதல் அயல்நாட்டு ஆங்கிலம் வரை அப்படின்னு சொல்லி நான் போடுற இந்த சீரீஸ் ஆஃப் வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.